சிந்தனை உள்ள நடைய மாத்து அப்படின்னு பாட்டு பாடின என்ன அர்த்தம் இதுவரை நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த தொழிலை நீ மாத்திக்கொள் அப்படின்னு அர்த்தம் புரியுதா அதனால இப்போ இதுவரை உள்ள இப்போ தொழில இப்போ ஒன்பது மாதங்களாக மன வருத்தமும் பண நஷ்டமும் நடக்கும் நிறைய இடைஞ்சல் நடக்கும் நடக்காயா வெளியில சொல்ல முடியல அதனால அடுத்தும் இடத்தில் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது அதை மாத்தி வெற்றியாக்கித்தார வேற என்ன வேணும் உனக்கு இந்த இழந்த பொருள்களை மீட்டித்தார கடன்படாமல் காப்பாற்றி மூணு முறை இதையை பார்க்கவா வேளாங்கண்ணி மாதா வெளிநாட்டுக்கு யாரும் போறீங்களாப்பா எப்படா போனேன் எல்லா படத்தையும் இழந்துட்டியாப்போம் இப்போ என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருக்க சரி கால் ஒன்றுவான் பிள்ளைன்னு சத்தம் கடிச்சு பார்த்தீங்களா கடிச்சா உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் நீ இருந்து தொழில் பார்க்குற இடத்துல மூணு தெய்வங்கள் இருக்கிற இடம் சரியா அந்த சந்தியில் உன்னுடைய வியாபாரம் நடக்கு ஆனால் இப்போ அந்த இடத்தை மாற்ற வேண்டிய நிலைமை வருவோங்களும் ஒரு சின்ன சந்தேகம் தோண்டிடுது அது அடுத்தவனுடைய இடைஞ்சலா நமக்கு ஏற்பட்ட நஷ்டமானு தெரியலையே நஷ்டமும் இருக்கு இன்னொருத்தனுடைய இடைஞ்சலும் இருக்கு அடிக்கடி உடைக்கிற துட்டு இன்னொருத்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கமே தவிர வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வைக்கலையே கடன்பட்டிருக்கேன் அதனால எனக்கு காமி என் உழைக்கிற போது என் வீட்டுக்குள்ள வரணும் எனக்கு உதவிக்கு ரெண்டு மூணு பேர் என் கையில நிக்கணும்னு கேட்க வரான் கால் மாறிடுவான் மாறிடுவான் இந்தா தொழிலை உருவாக்கி தாரேன் வெற்றி தரேன் ரெண்டு கனியை எடுத்துட்டேன் ரெண்டு பொண்டாட்டி யாருக்குன்னு கேட்பேன்

நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே ஆதி சிவன் தலை அமர்ந்து அங்கம் எல்லாம் விளையாடும் நாகம் கோவில் எங்க இருக்குமா அதான் வந்து காட்டுச்சு பாட்டை பால் குடித்து உடல் வளர்த்தாய் பால் உண்ட சுவை முன்னே நன்றி மறந்தாய் வஞ்சமற்ற தொண்டருக்கு வஞ்சனை செய்தாய் அவர் பிஞ்சி மகன் நெஞ்சிருக்கே நஞ்சு கொடுத்தாய் நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு விடு நெஞ்சும் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு விடு இவன் உடம்புல நாகம் சம்பந்தமான விஷம் ஏறினால் எப்படி இருக்குமோ அதுபோல நரம்பிலும் தசையிலும் விஷம் சம்பந்தமான நீர்கள் இறங்கி வயிற்றுக்கு கீழே இருந்து மேலே வர ஒவ்வொரு இடமும் தழும்பு தழுமா கடிக்கடியா கடிக்கடியா கடியா இருக்கு இருக்கா இல்லையா எத்தனையோ மருத்துவங்களை பார்த்தும் தீரவில்லை தமிழ் மருத்துவங்களை பார்த்தும் தீரவில்லை இது எது சம்மந்தமான நோயின்னு கேட்கறதுக்கு விளக்கமும் தெரியவில்லை உண்மையா இல்லையா கால் இந்த நோய இனி வளராம நிறுத்தி தந்துருந்த வேற என்னடா வேணும் நோயை தீர்த்து தார வருமானம் பக்கத்துல மூன்று முறை என்னை பார்டாமே உன்னை காப்பாற்ற போதை அடிப்பாடா அடிப்பானா டைரி ஒரு ஆப் அடிப்பியாடா

அது ஏன் சொன்னது தெரியுமா உங்களுக்கு அந்த மட்டையில் பக்கத்திலே ஊறிக்கொண்டிருக்கிற கொசுக்கள் ஈக்கள் வந்து மனிதனை கடித்துவிட்டால் இந்த மாதிரி ரோகங்கள் நடக்கும் அதுதான் சொல்லுகிறேன் உங்களுக்கு புரிந்து கொள்ளுங்கள் கர்மதாமைக்கு தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் மாலையும் சாற்றும் ூர் பாகத்தில் உமை மைந்த உலகேளும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரவர் மேரி கணபதியே நிற்க கட்டுரையே அபிராமி கோவில் எங்க பாரு திருக்கடையூர் பேக்கோட வந்துட்ட கேட்டுட்டா அப்படியே ஓடிடணும் கால வரலாம்